ஏம்மா நல்லா இருக்கிறீங்களா?
எங்கே நல்லா இருக்கிறது? உடம்பு தான் முடியலை எனக்கு.
இது ஆஸ்பத்திரி இது போனீங்களா இல்லையா? மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்களா?
இல்லை, ஆஸ்பத்திரி போகிறதுக்கெல்லாம் காசு இல்லையா, நான் போகலையா, எங்கேயுமே போகலை.
ஆ,
மாத்திரை வாங்க கூட காசு இல்லையா. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப
கேட்டாலும் கேட்கலாம். நானும் காலையிலேருந்து இன்னைக்கு டீ கூட குடிக்கலை, உட்காந்துருக்கிறேன்.
சே, அதான் பாரு, என்ன அன்னைக்கு இருந்ததுக்கு மூஞ்ச பாரு எவ்வளோ வாட்டமாக சோகமாக தெரியுதா இல்லை?
அவ்வளோ சிரமத்தில் இருக்கேன், வயிற்றுச்ச.
அந்த ஒரு அன்னைக்கு ஒரு மோசமாயிட்டாங்க அன்னைக்கு.
அன்னையை விட இன்றைக்கி ரொம்ப டல்லாயிட்டாங்க. உங்களுக்கு தாம்மா கடவுள் மாதிரி உங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காருமா ஒருத்தர். சிங்கப்பூர் ராயன் அண்ணா வந்து உங்கள் குடும்ப சூழ்நிலையை உங்கள் சூழ்நிலையை பார்த்துட்டு எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. காய்கறி மளிகை பொருள் எதையும் வாங்கி கொடுத்துட்டு, பாய் தலைகாணி பெட்ஷீட் வாங்கி கொடுத்துட்டு, உங்களுக்கு செலவுக்கு வைத்திய செலவுக்கு ஒரு 5000 ரூபா பணமும் கொடுத்துருக்காங்கம்மா. இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கேன்சர் கட்டி வயிற்றுல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கட்டி இருக்குது. அவங்களால நிமிர நிமிர முடியாது, அவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க. ஏம்மா இந்த காசு 5000 வச்சு மாதம் 1000 ரூபாய்க்கு மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிடுங்க. 5 மாதத்துக்கு செலவுக்கு வச்சுக்கோங்க, வைத்தியம் பார்த்துக்குங்க.
நீங்கள் அதுக்கு பிறகு 5 மாதம் கழிச்சு சொல்லுங்கள், நான் மறுபடியும் பணம் கேட்டு வாங்கி தரேன் அண்ணன்கிட்ட.
சரிம்மா சரிம்மா.
சரி, உங்களுக்கு வைத்திய செலவுக்கு அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அவங்க பெரியவங்களா சின்னவங்களா எனக்கு தெரியும்.
இல்லை, சின்ன பையன் தான், என்னை விட
உங்களோட வயசு கம்மி தான்.
சின்ன பையன் தானே.
வயசு கம்மி தான் உங்களுக்கு.
ராயன் தம்பி குடும்பம் அமோகமாக வாழணும், இந்த ஊரே மெச்சணும். அந்த ஆழம் விழுது மாதிரி, ஆழம் விழுது எப்படி விடுதோ அதே மாதிரி அந்த குடும்பம் தழைச்சி நிற்கணும்.
நீங்கள் ஒரு டீக்கு வந்து சிரமப்பட்டுன்னு சொன்னீங்கல்ல, காலையிலேருந்து டீ கூட குடிக்கலையா, நாங்கள் 2 பேரும் உட்காந்தே இருக்கிறோங்கன்னே உட்காந்துருக்கேன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து 500 டீ குடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி உங்களுக்கு ராயன் அண்ணா உதவி பண்ணியிருக்காருமா.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நீங்கள் அக்கா, நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு?
நீங்கள்
இல்லை, இவ்வளவு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. எனக்கு வந்த நோய் யாருக்கும் வரக்கூடாது. ஏ அம்மா, இந்த உலகத்தில் இப்படி ஆகப்பட்ட நோய் இருக்கிறது தப்பு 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 தப்பு. யாருக்கும் இந்த நோய் வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரையும் நான் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? தயவு செஞ்சு தாய் தகப்பனை பாருங்க, நல்லபடியாக இருங்க. இந்த மாதிரி தண்ணியை குடிக்காதீங்க, பான் பராக்கு போடாதீங்க, சிகரெட்டு குடிக்காதீங்க. எல்லாரும் இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்றேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். போகிறவங்க வரவங்கெல்லாம் கேட்பாங்க, ஏன் அந்த மாதிரி கிடக்கு இந்த பொண்ணு, ஏன் அப்படியா அந்த பொண்ணு? அப்படியே கூனி போய் கிடப்பேன், செவனேன்னு செவனேன்னு கிடப்பேன். அப்படியே குத்தி எடுக்கும்பா, குத்தி எடுக்கும்.
கடவுள் தான் உங்களுக்கு போங்க.
வெளியில் சொன்னால் நம்ப மாட்டாங்கம்மா.
3 நட தூக்கு மாட்டிக்க போயிட்டேன். 3 நட தூக்கு மாட்டிக்க போயிட்டா. காலில் உளுந்து கையில் உளுந்து தூக்கி கொண்டு வந்து போட்டால் அழுது என்ன தூக்க மாட்டேன் விட மாட்டேங்கிறாரு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப சிரமப்படுற ஒரு 6 குடும்பத்துக்கு வந்து பாய், தலகாணி, போர்வை, மளிகை பொருள், காய்கறி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணா தான் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படுற ஒரு 6 குடும்பத்துக்கு வந்து இவ்வளோ பொருள் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த பொருட்கள் அத்தனையும் வாங்கி கொடுக்குற சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணனுக்கும் ராயன் அண்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை
எல்லாரும்
எல்லாரும் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். பெங்களூர் சேர்ந்த தேவநாயகி அக்கா வந்து ஒரு 6 குடும்பத்துக்கு பாய் தலகாணி பெட்ஷீட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதை வாங்கி கொடுத்து வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு சிங்கப்பூரை சேர்ந்த ராயனனும் ரொம்ப கண் கலங்கிட்டாங்க. அவங்க குடும்பம்லாம் என்னப்பா இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அதை பார்த்துட்டு தான் இப்போ இவ்வளோ பொருளும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நினைப்பீங்க ஏற்கனவே இதை நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கிறீங்களா, இப்போ ஏப்பா மறுபடியும் பாய் தலகாணி பெட்ஷீட்லாம் வாங்கி கொடுக்குறீங்கன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தருக்கு தான் பாய் தலகாணி கட்டிலாம் வாங்கி கொடுத்தேன், மற்றவங்களுக்கு கிடைக்கல. அதனால வேண்டி அவங்களுக்கும் சேர்த்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கேன்சர் பேஷண்ட் வந்து ரொம்ப வேலை வெட்டிக்கு எந்த விதையும் போய் வேலை வெட்டிக்கும் போய் வருமானம் இல்லாமல் இருக்காங்க. ஒரு கை விளக்கை கொண்டு அடகு வச்சுட்டு தான் அதை வச்சு தான் சாப்பிட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு செங்கல்ராயன் அண்ணா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து பண உதவியும் பண்ண சொல்லியிருக்காங்க.
இவ்வளோ உதவி பண்ணுறாங்க ராயன் தம்பி. இல்லாத இல்லாதவங்களுக்கு அவங்க புள்ள குட்டி நல்லா கல்யாணம் காட்சி பண்ணி அவங்க நல்லா இருக்கணும். இன்னமும் அதிகம் ஏழை பாழைக்கு அவங்களுக்கு கடவுள் தெம்பை கொடுத்து இன்னமும் அதிகமாக அவங்க செய்யணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த செய்கிற புண்ணியம் பல தலைமுறைக்கு அவங்க புள்ள குட்டி பேர பிள்ளை அந்த எல்லாருக்கும் அந்த தருமம் சாரும்.
சிங்கப்பூர் ராயன் அண்ணா தொடர்ந்து சேவை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு மாதத்துக்கு 4 சேவைகள் கூட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து என்னென்ன எந்தெந்த நேரத்தில் பார்த்து செய்யணுங்கிறது மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம்
நாங்கள் எல்லாரும்
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடுமையான மழை பெஞ்சத்தோட குளிர் கடுமையாக இருக்குது. மக்கள்லாம் குளிரில் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வயசானவங்க, சின்னவங்க, சிறு வயசில் உள்ளவங்களுக்கு குளிர் தாங்க முடியல. வயசானவங்கெல்லாம் எப்படி தாங்குறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பனிக்குள்ளா தலைக்கு வந்து பனிக்குள்ளாவும் போர்வையும் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். யாராவது நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுங்க, உங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவோம் கொண்டு போய். வாங்க எல்லாம் தனித்தனியாக பிரித்து 6 குடும்பத்துக்கு எடுத்துடலாம். இப்போ 6 பேருக்கு பாய் தலகாணின்னு சொல்லியிருந்தீங்க. 6 பேருக்கு இல்லை, இன்னும் 5 தான் இருக்குன்னு நினைப்பீங்க. ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் தான் இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் பாய் தலகாணி இல்லை, பாய்க்கு எல்லா பொருளுமே இருக்குது. எங்கே அரிசி காணுன்னு பார்க்காதீங்க, எல்லா வீட்லையுமே அரிசி இருக்குது. அதனால அவங்க வேண்டாண்டாங்க அரிசியெல்லாம். பாக்கி ஜாமான் தான் கேட்டிருந்தாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. கொண்டு கொடுத்துடலாம்.
ஒரு முட்டை வரும்லண்ணே?
வந்துருங்க.
ஒரு சாக்கு ஃபுல்லாக இருக்கும்.
ஆ
கஜா புயல் எப்ப நிவாரணம் கொடுத்தோம்லங்க, அந்த மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ.
எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு லாஸ்டா காமிக்கிறோம்.
நம்மளும் மேக் பண்ண நாளைக்கு எல்லாத்தையும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
நோட் பண்ணியாச்சாண்ணே?
எல்லாம் லோடு பண்ணி வச்சுட்டு போய்.
இதே ஒரு வண்டி தருதானே?
ஆமாம், எல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம். இப்போ அந்த பாட்டில் தண்ணி பிடிச்சி முடியாது, உடம்பு முடியாதாக்கா, வருமானம் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தான் இப்போ இதெல்லாம் பொருளும் கொண்டு போகிறோம். ஏம்மா நல்லா இருக்கிறீங்களா?
எங்கே நல்லா இருக்கிறது? உடம்பு தான் முடியலை எனக்கு.
இது ஆஸ்பத்திரி போனீங்களா இல்லையா? மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்களா?
ஏதோ ஆஸ்பத்திரி போகிறதுக்கெல்லாம் காசு இல்லையா, நான் போகலையா, எங்கேயுமே போகலை.
ஆ,
மாத்திரை வாங்க கூட காசு இல்லையா. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப
கேட்டாலும் கேட்கலானாலும் காலையிலேருந்து இன்னைக்கு டீ கூட குடிக்கலை, உட்காந்துருக்குறேன்.
சே, அதான் பாரு, என்ன அன்றைக்கி இருந்ததுக்கு மூஞ்ச பாரு எவ்வளோ வாட்டமாக சோகமாக தெரியுதா இல்லை?
அவ்வளோ சிரமத்தில் இருக்கேன், வயிற்றுச்ச.
அந்த ஒரு அன்னைக்கு ஒரு மோசமாயிட்டாங்க அன்னைக்கு.
அன்னையை விட இன்றைக்கி ரொம்ப டல்லாயிட்டாங்க. உங்களுக்கு தாம்மா கடவுள் மாதிரி உங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காருமா ஒருத்தர். சிங்கப்பூர் ராயன் அண்ணா வந்து உங்கள் குடும்ப சூழ்நிலையை உங்கள் சூழ்நிலையை பார்த்துட்டு எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. காய்கறி மளிகை பொருள் எதையும் வாங்கி கொடுத்துட்டு, பாய் தலைகாணி பெட்ஷீட் வாங்கி கொடுத்துட்டு, உங்களுக்கு செலவுக்கு வைத்திய செலவுக்கு ஒரு 5000 ரூபா பணமும் கொடுத்துருக்காங்கம்மா.
இப்போ அவங்களுக்கு பாய் தலைகாணி போர்வை எல்லாம் அந்த ஐயாவுக்கு கொடுத்துடலாம்.
ஐயா மளிகை பொருள் காய்கறி எல்லாம் இதில் இருக்குது, இந்தாங்க பிடிங்க.
ஐயா இந்தாங்க.
பொருள் கொடுத்தாச்சு, அடுத்து பணம் கொடுத்துடலாம்.
ஆ
1 2 3 4 5 6 7 8 9 9 10, 5000 ரூபா இருக்குது தம்பி.
ம்,
சரிம்மா, நீங்கள் வந்து காலையிலேருந்து டீ குடி கூட குடிக்கலன்னு சொன்னீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து கடவுளாக போய் கடவுள் உங்கள் ரூபத்தில் கடவுள் போய் சிங்கப்பூர் ராயனங்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு வைத்திய செலவு பார்த்துக்கிறதுக்காக வந்து 5000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க.
ஆ
தர்றேன். இதை வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா வைத்திய செலவு பண்ணிக்கங்கம்மா.
நான் போகிறேன், ஆஸ்பத்திரி போகிறேங்க. எனக்கு கடவுள் மாதிரி எனக்கு 2 நாளாக நிமிர கூட முடியலை ஐயா. டீ குடிக்காமல் காலையிலேருந்து உட்காந்துருக்குறேன். ஒவ்வொருத்தரையாக கெஞ்சின ஒரு டீ வாங்கி கொடுக்கல. இன்னைக்கு உட்காந்துருக்கேன். கடவுள் மாதிரி ராயண்ணா, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா தழைச்சி வாழணும், ஆழம் விழுது மாதிரி தழைக்கணும். நாங்கள் எங்கள் வாழ்த்து உங்களுக்கு சேரும். இந்த மகமாயி புண்ணியத்தில் உங்கள் குடும்பம் ஓஹோன்னு இருக்கணும். இதை வச்சு நான் ஆஸ்பத்திரி போய் உடம்ப பார்த்துக்கிட்டு மாத்திரை மருந்து வாங்கிட்டு வரேன். என்னால் முடியலம்மா, ஒன்றும் செய்ய முடியாமல் உட்காந்துருக்குறேன். நிமிரவே முடியலை. 2 நாளாக இங்கனையே தான் கிடக்கிறேன், வயிற்று வலி தாங்க முடியாமல்.
இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கேன்சர் கட்டி வயிற்றுல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கட்டி இருக்குது. அவங்களால நிமிர நிமிர முடியாது, அவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க. ஏம்மா இந்த காசு 5000 வச்சு மாதம் 1000 ரூபாய்க்கு மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிடுங்க. 5 மாதத்துக்கு செலவுக்கு வச்சுக்கோங்க, வைத்தியம் பார்த்துக்கோங்க.
நீங்கள் அதுக்கு பிறகு 5 மாதம் கழிச்சு சொல்லுங்கள், நான் மறுபடியும் பணம் கேட்டு வாங்கி தரேன் அண்ணங்கிட்ட.
பார்த்துக்கிடுங்க.
சரிம்மா, சரிம்மா.
சரி, உங்களுக்கு வைத்திய செலவுக்கு அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அவங்க பெரியவங்களா சின்னவங்களா எனக்கு தெரியும்.
இல்லை சின்ன பையன் தான், என்னை விட வயசு
உங்களோட வயசு கம்மி தான்.
சின்ன பையன் தானே.
கம்மி தான் உங்களுக்கு.
ராயன் தம்பி குடும்பம் அமோகமாக வாழணும். இந்த ஊரே மெச்சணும். அந்த ஆழம் விழுது மாதிரி, ஆழம் விழுது எப்படி விடுதோ அதே மாதிரி அந்த குடும்பம் தழைச்சி நிற்கணும். நாங்கள் நன்றி சொல்லக்கூடாது. நன்றி சொன்னால் உங்களுக்கும் எனக்கும் அந்நியமாக போயிடும். அதனால் நீங்கள் தழைச்சி வாழணும், தழைச்சி ஓஹோன்னு இருக்கணும். ஐயா ஐயா மகமாயி ஆண்டவனே மகமாயி அந்த குடும்பத்தை நல்லா வைங்க. என்ன மாதிரி ஏழை மக்களுக்கு அவங்க உதவி செய்வாங்க. அவ்வளவுதான் எங்களுக்கு வேண்டியது.
பாட்டி, அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தோம்ல, பெங்களூர்லேருந்து தெய்வநாயகின்னு ஒரு அக்கா கட்டில் கொடுத்தாங்க.
நான் ஆமாம்
அந்த வீடியோ சிங்கப்பூரில் அவங்க கொடுத்து பெங்களூர், தெய்வநாயகி அக்கா பெங்களூர், அவங்க சிங்கப்பூர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு டக்குன்னு எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த அம்மா, பணம் மட்டும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுது, நீங்கள் தானே
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒருத்தருக்கு மட்டும்தான், உங்களுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப உங்களுக்கு தானே ரொம்ப ஒரு ஒரு தீவிரமான நோயாக இருக்குது.
ஏன்னா
அந்த அம்மாவுக்கு மாத்திரை கூட வாங்குறதுக்கு காசு இல்லை. கவர்மெண்ட்டில் மாத்திரை கொடுத்தாலும் போகிறதுக்கு போக்குவரத்து செலவு வேணும்ல உங்களுக்கு.
ஆமாம்.
ஆமாம்
அதோட நீங்கள் சொல்லியிருந்தீங்க நம்ம கை வழக்க கொண்டா கொடுத்துட்டு ஒரு 500 ரூபாய்க்கு வச்சுட்டு தான் அதை வச்சு குடும்பம் அரிசி வாங்கி வந்து கஞ்சி காய்ச்சிடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை பார்த்துட்டு அந்த அண்ணன் கண்ணீர் வடிச்சிட்டாருமா. பார்த்துட்டு எங்கேயே இருக்காங்க அவங்க, கொஞ்சம் பிறந்து வளர்ந்தது இங்கே கிடையாது, சிங்கப்பூரில் இருக்காங்க அவங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கை வழக்கையும் வாங்கி ஃபஸ்ட்டு திருப்பிட்டு வந்துருங்க. அந்த கை வழக்கையும் 500 ரூபா கொடுத்து திருப்பிட்டு வந்துருங்க.
சரி, எடுத்துடுறோம், வாங்கிடுறோம் வாங்கிடுறோம்
அது லட்சுமிகரமாக இருக்கட்டும் வீட்டிலேயே.
ஆ
ஏதோ உங்களுக்கு ஒரு கஷ்டத்துக்கு கை கொடுக்கும்.
ஆமாம்.
வாங்கிடுறோம்.
மிச்சம் காசை வச்சுக்கிட்டு நீங்கள் திருவாரூருக்கு போயிட்டு உங்கள் டீ செலவு மற்ற மளிகை பொருள் ஒரு மாதத்துக்கு தேவையான அத்தனை பொருள் இருக்குது.
சரி
எந்த பொருளும் வாங்க வேண்டியதில்ல.
நல்லா நிம்மதியாக சாப்பிடுங்க.
10 நாளைக்கு நீங்கள் காய்கறி வாங்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதில் எந்த பொருளும் சாந்து புளி எதுவுமே
சரிம்மா. எல்லாரும் நல்லா
நீங்கள் உதவி செஞ்சதுக்கு ரொம்ப
வாங்க வேண்டியதில்லை.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நன்றிங்க.
அந்த மாமாயி சன்னதி வழங்குறது மாதிரி நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
யாருக்கும் இது மாதிரி செய்யணும்.
அந்த ராயன் தம்பி குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். என்ன மாதிரி இன்னும் எத்தனையோ ஏழைங்க இருக்காங்க.
நீங்கள் ஒரு டீக்கு வந்து சிரமப்பட்டுன்னு சொன்னீங்கல்ல, காலையிலேருந்து டீ கூட குடிக்கலையா, நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்தே இருக்கிறோங்கன்னே உட்காந்துருக்கேன்னு சொன்னீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து 500 டீ குடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி உங்களுக்கு ராயன் அண்ணா உதவி பண்ணியிருக்காருமா.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நீங்கள் அக்கா, நீங்கள் எதிர்பார்த்தீங்களா அவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு?
நீங்கள்
இல்லை, இவ்வளவு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. இந்த காலத்தில் ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அப்படி உதவின்னு கேட்டால் 5 ரூபா 10 ரூபா கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி உதவியை நான் எதிர்பார்க்கல சாமி. நீங்கள் நல்லா இருக்கணும். இதை வச்சு நான் உடம்ப பார்த்துக்கிறேன் ஐயா. எனக்கு நேற்று வரலையும் ஒரு மாத்திரை வாங்க கூட காசு இல்லாமல் நின்ன ஐயா. யாருமே உதவி செய்ய மனுஷன் இல்லை. இந்த நிலமையில நாங்கள் வீட்டில் ஈரத்தில் கிடக்கிறோம்னு ஒருத்த கூட வந்து எட்டி கூட பார்க்க மாட்டேன்ட்டாங்க. என்ன நீங்கள்லாம் எங்கேயோ இருந்து எங்களை வந்து பார்த்து வாழ வைக்கிறீங்க. உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லக்கூடாது ஐயா. நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இந்த காசு 5 மாதத்துக்கு மாத்திரை வாங்கிக்கிறேன், நான் எல்லாம் பண்ணிக்கிறேன்.
மாத்திரை மருந்து செலவு.
உங்களை நான் என் உயிர் இருக்கிற வரலையும் நினச்சி நினச்சி பார்ப்பேன் ஐயா. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டுவையா, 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 நான் வேண்டுவையா. எங்கள் சாமி பூரா வேண்டிக்குவேன். எந்த சாமிக்கு கோயிலுக்கெல்லாம் நான் போக மாட்டேன். இனிமேல் நீங்கள் தான் ஐயா தெய்வம் எனக்கு. இனிமேல் எந்த உதவி வேணாலும் இந்த தம்பிகள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் எனக்கு அதை செஞ்சால் போதும் ஐயா. நான் செத்தா கூட உங்களை நீங்கள் வந்து இருந்து எடுத்து வைங்க ஐயா என்ன, அது போதும் ஐயா. எனக்கு யாரும் இல்லை, எல்லாரும் இல்லாமல் அனாதையாக நிற்கிறேன். இன்னைக்கு இந்த வீட்டில் இவ்வளோ நிலமையில நின்றுக்கிட்டு இருக்கிறேன்னா அனாதை நிற்கிறேன், எல்லாரையும் இழந்துட்டு அனாதை அன்னைக்கு காலையிலேருந்து இந்த வாசலில் தான் உட்காந்து கிடக்கிறேன். ஒரு டீ, யாராவது ஒரு டீ, ஏம்மா ஏம்மா அப்படி உட்காந்துருக்க, ஒரு டீ குடிமான்னு சொல்லலை, ஒரு டீ குடிமான்னு சொல்லலை. என்ன நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு உதவி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல ஐயா. நீங்கள் நல்லா உதவி செஞ்சுருக்கிறீங்க. 5 மாதத்துக்கு நான் மாத்திரை வாங்கிக்குவேன். ஒரு மாதத்துக்கு சமைச்சு சாப்பிடுவோம் உங்கள் பேரை சொல்லி. சமைக்கிற நேரமெல்லாம் உங்களுக்கு நன்றி ஐயா, நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் சொல்லுவேன். சொல்லி சொல்லிக்கிட்டே சாப்பிடுவேன். நான் சொல்லி சொல்லிக்கிட்டே சாப்பிடுவேன் ஐயா.
ஆனால் இவ்வளோ பொருளை வாங்கி வந்து கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா ஐயா?
ரொம்ப சந்தோஷங்க. யாரும் சந்தோஷமும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆளு கண்ணீராக வந்துட்டு போயிரு.
நான் அந்த மாதிரி இவங்க செய்வாங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல.
அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காரு தம்பி அவரு,
நீங்கள் சொல்லிட்டு போனீங்க, இப்போ நிரந்தரமாக செஞ்சிட்டீங்க.
ரொம்ப அழுகுறாரு. அப்போ
உங்களை கடவுள் மாதிரி கும்பிட்றையா.
பாவம், அவ்வளோ சிரமத்தில் இருக்கிறாங்க.
இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க. சரியா, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கடவுள் மாதிரி சிங்கப்பூர்லேருந்து ராயணன் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு.
ஆமாய்யா, நீங்கள் நீடோடி இருக்கணும்யா. சிங்கப்பூரில் இருந்து இந்த வீடியோவை பார்த்து எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு கோடி புண்ணியங்கய்யா. உங்களுக்கு புண்ணியம். எங்கள் பிள்ளை கூட செய்யாது, யாரும் செய்ய மாட்டாங்க, இந்த ஊர்லேயும் செய்ய மாட்டாங்க. ஆஸ்பத்திரி போகிறதுக்கு காசு இல்லை, மாத்திரை வாங்கிறதுக்கு காசு இல்லை. அதை மாதிரி கஷ்டப்படுறையா.
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க. உங்களுக்கு வந்து
கேட்கறதுக்கு இப்போ ஒருத்தர் கேட்கறதுக்கு எங்களுக்கு வெக்கமாக இருக்குயா. உழைச்சி விட்டு காசு கொடுத்தா வாங்கிக்குவேன், உழைக்காம காசு இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன்.
அழுகாதீங்க அழுகாதீங்க. உடம்பு உடம்பு சரி, இவ்வளோ வயசான காலத்தில் இவ்வளோ சிரமத்தில்
ரொம்ப நன்றியா. கடவுள் மாதிரி நாங்கள் கும்பிடுவோம் ஐயா.
நடுக்குது தம்பி, அவரால் பேச
நன்றி
நினச்சி
முடியல.
அழுகாதீங்க அழுகாதீங்க அழுகாதீங்க
சொல்லக்கூடாது, நன்றி சொல்லக்கூடாது.
கடவுள் மாதிரி நாங்கள்
சரி,
அழுகாதீங்க
நினைப்போம் ஐயா.
அழுவாதீங்க,
அழ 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 அழ
அழுகாதீங்க.
நடுக்குது, அவருக்கு பேச
அழ.
பாவம், ரொம்ப சிரமம்.
முடியலப்பா.
ஐயா உங்களை கிட்டக்க இருந்து நாங்கள் பார்க்க முடியலை. நீங்கள் சிங்கப்பூரில் இருந்து எங்களுக்கு உதவி செய்ய கோடி புண்ணியம் ஐயா உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்குய்யா. நீங்கள் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றியா.
சரிங்க சரிங்க, கவலைப்படாதீங்க.
நீங்க ஒரு மாசத்துக்கு நிம்மதியா சாப்பிட்டுட்டு அவங்களையும் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு டீ உங்களுக்கு என்ன ஆசைப்பட்டுச்சு அதை வாங்கி
அழைச்சிட்டு வரோம்மா, அழைச்சிட்டு வரோம்மா,
இங்கே இருங்க
அவங்களுக்கும் கொடுங்க. அவங்க
அழைச்சிட்டு வரோம்மா.
அண்ணா.
கேட்கறதையும் வாங்கி சாப்பாட்டுக்கு கொடுங்க.
அக்காவுக்கு வந்து மீனோ கறியோ என்ன ஆசைப்படுறாங்களோ நிறைய வாங்கி கொடுங்க.
அதை வாங்கி கொடுங்க
ஆ
வாங்கி கொடுக்குறீங்க,
ஐயா. உங்களுக்கு
சரியா?
வாங்கி கொடுக்குறீங்க.
அப்புறம் காசு இருந்தது பிறகு சொல்லி அனுப்பி விடுங்க. நான் அண்ணா கிட்ட சொல்லி உங்களுக்கு மருத்துவ செலவுக்கு பணம் அனுப்ப சொல்கிறேன்.
சரிங்க, சரி ஐயா.
என்ன வேணுமோ அதை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க.
கொடுக்குறோம்மா. எது கேட்டாலும் நான் வாங்கி கொடுப்போம்மா.
வாங்கி
ம்.
இருக்கிற காசுக்கு கடன் இல்லாமல்
கொடுத்துட்டு
ஆ
வாங்கி கொடுப்போம்மா.
எதை
கடன் கேட்காம.
ஆஸ்பத்திரி செலவும் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கும் வாங்கி கொடுங்க.
சாப்பிட்டாலும் தான் எனக்கு வயிற்று வலி வந்துடுது ஐயா.
வந்துடுது. சரி, உங்களுக்கு என்ன? ஆமாம் ஆமாம்.
ஒன்றுமே
இந்த கடையில் போய் சோடா கலரு வாங்கி கொடுப்போம். வயிற்று வலிக்கு ஓடி போய் காலையிலே வயிற்று வலிக்குமா.
சரி,
இன்றைக்கி வயிற்று வலிக்கு காசு இல்லைன்ட்டு வாங்கலாமா.
ஓடி போய் ஒரு சோடா, பன்னீர் சோடா வாங்கி கொண்டு வந்து வாயில் ஊற்றிக்கிட்டு
கொடுமை.
கருப்பு கலரும் பன்னீர் கலரும்
செத்த நேரம் அப்படியே முண்டாமல் கிடப்பேன். போகிறவங்க வரவங்கெல்லாம் கேட்பாங்க, ஏன் அந்த மாதிரி கிடக்கு இந்த பொண்ணு, ஏன் அப்படியா அந்த பொண்ணு? அப்படியே கூனி போய் கிடப்பேன், செவனேன்னு செவனேன்னு கிடப்பேன். அப்படியே குத்தி எடுக்கும்பா, குத்தி எடுக்கும்.
கடவுள் தான் உங்களுக்கு போங்க.
வெளியில் சொன்னால் நம்ப மாட்டாங்கம்மா.
3 நட தூக்கு மாட்டிக்க போயிட்டேன்.
3 நட தூக்கு மாட்டிக்க போயிட்டா, காலில் உளுந்து கையில் உளுந்து தூக்கி கொண்டு வந்து போட்டால் அழுது என்ன தூக்க மாட்டேன் விட மாட்டேங்கிறாரு. 3 நட தூக்க மாட்டிக்க போயிட்டா சத்தியமாக மாமாய்க்கு ஒப்ப அவ்வளவு வலி வலிக்குதுயா.
அதான் வலி தாங்க முடியாதுல்லக்கா.
எனக்கு வந்த நோய் யாருக்கும் வரக்கூடாது. ஏ அம்மா, இந்த உலகத்தில் இப்படி ஆகப்பட்ட நோய் இருக்கிறது தப்பு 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 தப்பு. யாருக்கும் இந்த நோய் வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரையும் நான் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? தயவு செஞ்சு தாய் தகப்பனை பாருங்க, நல்லபடியாக இருங்க. இந்த மாதிரி தண்ணியை குடிக்காதீங்க, பான் பராக்கு போடாதீங்க, சிகரெட்டு குடிக்காதீங்க. எல்லாரும் இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்றேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த வியாதி யாருக்கும் வரக்கூடாது, நினச்சி கூட பார்க்காதீங்க.
தம்பி, பாட்டி என்ன சொன்னா கேட்டுங்கடா, நீ தான் இளைய தலைமுறையர். என்ன இந்த போதை
ஏம்மா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களால் தூக்க முடியாத குத்திக்க தரேன், கொண்டாந்து தராங்கன்னு வீட்டில் வச்சுட்டு சந்தோஷமாக ஒரு மாதத்துக்கு எந்த பொருளும் வாங்க வேண்டியதில்லை.
ஆ
கறிய மீனை தேவைப்படுறத வாங்கி கொடுங்க.
இன்னமும் வீட்டுக்குள்ளே ஈரம் காயில பற்றியில் கீழே இன்னும் சாக்கு தான் போட்டிருக்காங்க.
ஒரு மாதம் ஆனாலும் காயாது தம்பி அது.
சரி ஏறுங்க. இன்னமும் உள்ள
சித்திரை வைகாசி மாசத்துல தான் காயும்.
தம்பி அப்படியே வீட்டுக்குள்ளா தம்பி, இங்கே பாரு
இன்னமும் தார். ஐயோ சே
பாரு எப்படி போச்சு போட்டுருக்காங்க. இதுலேயே படுத்தாலே மனிதனுக்கு உடம்பு முடியாம போயிரியா. ரொம்ப நல்லா இருக்கிற நம்மளுக்கே போயிடும்.
எங்க கட்டில எங்க போட்டுருக்கீங்க?
தரேன் இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு.
ஒரு கணக்கு வச்சிருக்கம்மா.
வெறும் ஜில்லுன்னு இருக்கு பாரு, ஐஸ் மாதிரி வீடு.
இந்த நடக்கிறதுக்காக தண்ணி ஊறி போச்சு.
இந்த நாற்காலியா அங்கே நான் போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தேன் ஐயா, நாற்காலி உள்ள பதிஞ்சுக்கிட்டு குப்பரை விழுந்துட்டா
சரி, அவங்கள கட்டில போட்டுருங்க. நீங்க போட்டு உங்களுக்கு பாய் தரங்காண்டி பெட்ஷீட்லாம் அவங்க தம்பி வாங்கிட்டு வந்திருக்கு.
அதான் அதான் அப்படி தான் கேதான் கையில் வாங்குது, நடக்க முடியல.
சரி
அப்படியே பதிஞ்சு போகுது காலு கையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிம்மா, நான் உங்களுக்கு கொடுக்கணும். போயிட்டு வரேன், பத்திரமா இருங்க, எந்த கவலையும் படாதீங்க.
போயிட்டு வாங்க. தரேன்
சரிம்மா,
தம்பியா நல்லா கேட்டான்னு சொல்லுங்க.
ஆ சரிங்க சரிங்க.
எடுத்து கூப்பிட வேண்டாம். நீங்க எங்களுக்கு அப்பா அம்மா மாதிரி தைரியமா இருங்க.
நீங்கள் வயசான நீங்கள் செய்யக்கூடாது அந்த வேலை, இருங்க.
சரிம்மா
எங்க கையெடுத்து நாங்க இருக்கிறோம்ல, உங்களுக்கு என்ன உதவினாலும் நாங்க கேட்டு வாங்கி உதவி செய்யறோம்.
சரி சரிம்மா
நீங்க அழுவாதீங்க, தைரியமா இருங்க. அம்மா தைரியமா இருங்க, அழுகாதீங்க.
தைரியமா இரு. நான் செத்து
பாருங்க அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க.
போனாலும் எப்போ செத்தாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லிவிட்றேன். வந்து என்ன நகை நகைன்னு கொண்டு வச்சுட்டு போயிடுங்க ஐயா.
நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு கடவுள் என்ன ஆயுச கொடுப்பாங்க.
எல்லாரும் சேர்ந்து. எனக்கு ஒருத்தரும் இல்லை,
ஒன்றும் கவலைப்படாதீங்க கவலைப்படாது. அதெல்லாம் சரி, அப்படிலாம் பேசக்கூடாது.
கவலை
ஒருத்தரும் இல்லை. என்னன்னு கேட்க இப்போ எனக்கு பிள்ளையெல்லாம் இருக்குது, கூட பிறந்த பிள்ளையெல்லாம் இருக்குன்னு இப்போ நான் சந்தோஷப்படுறேன்.
ராயன் அண்ணா உங்களுக்கு வந்து நிறைய உதவி பண்ணுவாங்க.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ
அவங்க மட்டும் இல்லாம மத்த நம்ம வீடியோ பாக்குறவங்களும் நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க. நீங்க தைரியமா இருங்க, எல்லாருமே உங்க பிள்ளைங்க தான், தைரியமா இருங்க.
தைரியமா.
சரிம்மா சரிம்மா சரியா வாங்க.
சரி சரி.
நல்லா இருக்கீங்களா? எங்க உங்கள் பையன் இருக்காப்லையா? இருக்காப்லையா?
என்ன
இந்த தான் உட்காந்துருக்காப்ல.
வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கு ஐயா, பரவாயில்ல.
என்ன மொட்டை அடிச்சிட்டிங்களா? முடிய காணுமே.
ஐயா
முடி எடுத்துட்டு அன்னைக்கு எடுத்து
முடிய எடுத்துட்டீங்களா?
ஐயா, அன்றைக்கி யாரோ முடியாத பண்ணாங்களா, போட்டோ வந்து எடுப்பாங்க, முடியாது சொன்னாங்க.
ம் ம். சரி சரி. அன்னைக்கு
சொல்லுங்க ஐயா.
அதான் மளிகை உங்களுக்கு குடும்பத்தை பார்த்துட்டு மளிகை பொருள் காய்கறிலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஐயா
உங்கள் அம்மாவுக்கு வேறு போர்வை இல்லைன்னு சொன்னீங்களா அன்னைக்கு?
சரியா,
போர்வை, பாய் தரவாணி.
நீ பார்த்து நல்லது செஞ்சாதான் வேறு யாரும் இல்லை. இத்தனை நேரம் வேலை பார்த்தேன், கை முடியலை, 10 காய்க்கு வருமானம் இல்லை.
சரி சரிண்ணே.
கொஞ்ச நேரம் வேலை பார்த்து
ஏன்னா எனக்கு ஒரு டவுட்டு என்னென்னா, ஒரே அன்றைக்கி 3 நாளாக பார்க்குறேன், ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு 3 டைம் வர்ற பையன் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
வேற மாற்றுக்கு ட்ரெஸ் இருக்கா இல்லையாம்மா அவருக்கு?
ட்ரெஸ்ஸெல்லாம் அதிகம் குளிக்க முடியாது,
தோற்று
ஓ குளி,
தாங்காத இழுப்பு இருக்குது,
ஓ இழுப்பு இருக்கா?
அந்த மழை பனிக்காலத்தில்
சளி இருக்குது,
இந்த மழை
ஆ ஆ.
குளிச்சு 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 குளிச்சு
ஈரத்துக்கு அதுக்கும் குளிப்பாட முடியாது இருக்கு அவருக்கு.
மழை ஈரத்தில் ரொம்ப.
அண்ணா உங்களுக்கு தான் உங்களுக்கு மளிகை பொருள், காய்கறி, பாய் தலைகாணி, பெட்ஷீட்லாம் சிங்கப்பூர்லேருந்து ராயன் அண்ணா வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
சொல்லுங்க ஐயா, நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ உங்கள் குடும்பத்துக்கு என்னால் முடிஞ்சதை வேறு வழி இல்லை. இதை பார்த்து
அங்கே வச்சிருங்க அப்படி ஓரமா.
இங்கே நான் வைக்கிறேன், எடுத்துக்கிறீங்களாம்மா? இந்தாங்க நான் வைக்கிறேன்.
இது அங்கே கொடுத்துருங்க அப்படி.
அம்மா இந்தாங்க, உங்களுக்கு பாய் தலைகாணி போர்வை எல்லாம் இருக்குது, வச்சுங்க. ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாம் இருக்குது.
பிச்சை எடுத்தெல்லாம் சாப்பிட வேறு வழி இல்லை.
ஆ ஆ.
என்ன பண்ணுறது? 20 வருஷமாக போய் முடியும்.
இப்போ 20 வருஷமாக அந்த மாதிரி இருக்கீங்களா பாட்டி?
இந்த எல்லாம் சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்க பொருளெல்லாம் கொடுத்ததுக்கு?
இந்த புள்ள இப்படி இருக்குது, என் பிள்ளைக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணிங்கன்னா தேவலாம், நல்லா இருப்பீங்க நீங்கள். எந்த ஊரோ எந்த தேசமோ எனக்கு தெரியாது.
ம்.
இவ்வளோ
சிங்கப்பூர்லேருந்து ராயனுங்கிற ஒரு அண்ணன் தான் கொடுக்குறாங்க சிங்கப்பூர்லேருந்து.
இவ்வளோ பொருளும் சிங்கப்பூர்லேருந்து ராயன் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாங்க உங்களுக்கு.
இந்த ஐயா நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க.
முதல்ல வந்து உங்களுக்கு இந்த கட்டில், பாய் தலைகாணி எல்லாம் கொடுத்தாங்கல்ல, அவங்க வேற.
அவங்க குடும்பம் கோடோடி வாழணும்.
அந்த வீடியோ போட்டிருந்தா அந்த வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ சங்கடத்தில் இருக்காங்கன்னு பார்த்து இவங்களுக்கெல்லாம் கொண்டு இந்த உதவியை செய்யுங்க நான் சொல்லி உடனே செய்ய சொல்லியிருக்காங்க. அதான் எல்லாம் வாங்கி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஈஸ்வர புண்ணியத்தில் இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், ராயர் குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், ராயர் குடும்பம் நல்லா இருக்கணும்,
இந்த கோயில் மேலே கோயில் கட்டி அவங்க வாழணும்.
அவங்க புள்ள குட்டிய குடும்பம் நல்லா இருக்கணும்.
அப்போ தான் நாங்கள் நல்லா இருக்கணும்.
நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருந்த மாதிரி.
நல்லா இருந்தால் ஊருக்கே நல்லது, எனக்குன்னு இல்லை ஊருக்கே நல்லதுங்க. ஒரு மனிதன் வாழ்கிறது 10 குழி வாழுங்கிறதுக்கு தான் செய்கிறாங்க.
இவ்வளோ உதவி எங்களுக்கு
அவங்க எவ்வளோ
ஏன்னா
ம்
கஷ்டப்படுறாங்க.
கரெக்டாக சொல்கிறாரு பாரு, ஒருத்தன் நல்லா இருந்தால் 10 பேர் வாழ்வாங்கன்னு சொல்கிறாருல.
ம் 10 பேர் வாழலாம் அதை வச்சுன்னு சொல்லி
நல்ல நல்ல மனுஷன்.
அந்த மனசு வந்து
அப்போ
அந்த எண்ணம் நல்ல எண்ணம் இருக்குது அவர்கிட்ட.
சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணனுக்கு இருக்கு.
அவங்க கோயிலாக இருந்தால் தான் நம்ம பத்தனாக இருக்கலாம். கோயில் இல்லாமல் பத்தடியாதுங்க இந்த காலத்தில்.
ஆ ரைட் ரைட்டு, கரெக்டாக சொல்கிறாருண்ணே.
நல்ல சரியான வாசனை ஐயா.
ஒரு மனிதன் வந்து ஒரு மனிதனுக்கு 4 பேர், ஒரு குடும்பத்துக்கு ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு சோறு போட முடியாது.
ஆ ம்.
முடியலை.
இன்றைக்கி கோபுராவளியில் வந்து முடியாத அவ்வளோ பேருக்கு உதவி செய்றீங்கன்னா நீங்கள் கோயில் தூண் மாரி.
அவங்க நல்லா இருக்கணும் அமோகமாக. அவங்க புள்ள குட்டி பேரன் பேத்தி அமோகமாக இருக்கணும்.
அதனால் உன் தூண் ஆசையாது என்றைக்கு அது இருந்த இடத்துலையே செய்.
எனக்கு வயசு 70 ஆயிட்டு, வயசு 70 ஆயிட்டு என் வயசுக்கு என்னால் முடியலை.
அந்த கடவுள் மேலே கவர்ந்து போட்டுறது ஒரு உண்மையான கருத்து.
ஒரு
ராயன் அண்ணன் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தோடு கோயில் மாரி கட்டி நீங்கள் ஒவ்வொன்றும் வாழணும். அப்போ தான் இந்த கிராமத்துக்கு ஒரு நன்மைகள் நடக்கும்.
நல்லா இருக்கணும்.
என்னால் முடிஞ்சது, நான் படிக்காத ஆள்.
கடவுளை நேரம் பார்க்கலாம், பார்க்க முடியாது. ஆனால் உங்களை நேரில் பார்க்கவும் எங்களுக்கு மகா கொண்டாதியாக இருக்கிறது. நீங்கள் வாழும் வரை, என் வாழும் வரை உங்களை மறக்க மாட்டேன் ஐயா.
அண்ணா கவலைப்படாதீங்க, அடுத்தடுத்து உதவிகள் வந்தால் கண்டிப்பாக கொண்டு செய்கிறோம்.
சரிங்க,
கண்டிப்பாக கொண்டாந்து செய்கிறோம் நிறைய.
சரி.
அம்மா கவலைப்படாதே, அழுவாதியே, பொய்யனுக்கு இது மாதிரி இருக்குன்னு யாராவது நம்ம வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணாங்க கொண்டாந்து செய்கிறோம். இதெல்லாம் எடுத்து கொண்டு வைங்க. முடியாத பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போய் மளிகை ஜாமான், காய்கறி, பாய் தலைகாணி, பெட்ஷீட் இதெல்லாம் கொடுத்துடலாம். இதில் தான் நம்பி போகணும். இந்த பாதையில், இந்த ஒத்தையடி பாதையில் தான் இந்த ஆத்த முடியாத ஆத்தா காலும் இடுப்பு ஒடிஞ்சு கிடக்குறாங்களா, அவங்க வீட்டுக்கு போகணும்.
ஒத்தடி பாதையா?
அதனால இப்படியே போயிருந்தாரு. இந்த வீட்டு சந்தோட போய் குளத்துக்கு போயிருக்கு.
பாட்டி வீட்டுக்கு பார்த்தியாண்ணா?
இந்த இருக்கு பாரு ஆத்தா ஓடு.
பார்ப்போம், பாட்டிக்கு ஒரு வீடு போட முடிஞ்சால் போட்டு கொடுப்போம், வாய்ப்பு இருந்தா.
இந்த ஆத்தா எங்கே இருக்கியா?
பாட்டி
இருக்காங்க, உட்காந்துருக்காங்க, இங்கே உட்காந்துருக்காங்க.
நீ அங்கே இருக்காவளா? சரி சரி இருக்கட்டும் வாரேன்.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
இந்தால
இருக்கிறேங்கடி.
வாங்க பாட்டி, வாங்க பாட்டி. கட்டில் உட்காந்துட்டீங்களா?
அது கும்புறது கழிச்சு வாங்க, இறங்க முடியாது.
உட்காரு உட்காரு உட்காருங்க. இறங்க முடியுமா? பாட்டி நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்டி.
இதானே உங்கள் பொண்ணு வேலைக்கு போயிருந்துன்னு சொன்னீங்களா, அந்த பொண்ணு தானே?
ஆமாம்.
ஏன் தங்கச்சி அப்படியே ஏன்க்கா அப்படியே போட்டீங்க அம்மாவை?
பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம்.
ஆ
பார்க்க மாட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணால் இந்த வயசில் ஆப்ரேஷன் பண்ணால் என்ன பண்ணுறது?
ஆ ஆ
70 வயசு ஆகிட்டு எப்படி பார்க்க முடியும்? ஆப்ரேஷன் பண்ணால் யார் தூக்கணும் எடுக்கணும்?
பாட்டி கவலைப்படாதியா, உடம்பு முடியலை, காலு கை நடக்க முடியலன்னு.
ஆ ஆ
உங்களுக்கு கடவுள் மாதிரி சிங்கப்பூர்லேருந்து ராயன் அண்ணன் உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள், காய்கறி, பாய் தலைகாணி, பெட்ஷீட் இதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கட்டில் பாய் தலைகாணி பெட்ஷீட் கொடுத்தோம்ல, அப்போ அதில் நீங்கள் படுத்துங்க. உங்கள் பொண்ணு ஒன்று இருக்குன்னு சொன்னீங்களா, அவங்களுக்கு தான் இப்போ பாய் தலைகாணி பெட்ஷீட் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை அவங்ககிட்ட கொடுத்துருங்க. தங்கச்சி இதை வந்து நல்லா குழம்பு வச்சு அம்மா கொடுங்க, சமைச்சு கொடுங்க.
ம் ம்
ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள், காய்கறி, 10 நாளைக்கு நீங்கள் காய்கறிலாம் வாங்க வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு இருக்குமா.
ம் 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 ம்
இதை கொடுங்க, சமைச்சு கொடுங்க. இந்தாங்க, இதை கொண்டு போய் விட்ற வைங்க. வெயிட்டாக இருக்கும், பார்த்து தூக்கிட்டு போறீங்களா?
வெயிட் இருக்காக்கா?
வெயிட் இருக்கா?
அதான் அம்மா வச்சு ஒரு
அழுவாமல் இருக்கேன் அம்மா.
அம்மா சுத்த நேரம் கூட இருக்காது.
ம்.
சரிக்கா வாங்க, என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நடந்துச்சு நிகழ்ச்சி.
இது உளுந்து அடிபட்டத்துலேருந்து இந்த அம்மா தான் இப்போ இவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தம்பி.
சிங்கப்பூர் ராயனமுது இப்போ நன்றி. உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
உங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து ராயனா வந்து ஜாமான் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம். ஆ.
மளிகை பொருள், அரிசி, மளிகை பொருள், காய்கறிலாம் இருக்குது.
ஆ.
ஒரு மாதத்துக்கு நீங்கள் எந்த பொருளும் வாங்க வேண்டியதில்லை, மளிகை பொருளெல்லாம் காய்கறி 10 நாளைக்கு வாங்க வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ. ஆ.
சிங்கப்பூர் ராயன் தான் உங்களுக்கு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ.
அந்த இருக்க தர்றேன், வச்சுக்கோங்க.
ஆ.
உங்களை இறக்கி வச்சிடட்டுமா?
அது எங்கேயா வைங்க.
சிங்கப்பூர் அண்ணா நல்லா இருக்கணும்.
அஜய் நல்லா இருக்கிறியாம்மா?
நல்லா இருக்கண்ணா.
தம்பி நல்லா இருக்கியாடா?
ம்.
நான் உங்களுக்காக தான்
எங்கே அண்ணன்? எங்கே அண்ணன்? எங்கே தம்பி?
அண்ணன் அங்கே போயிட்டான்.
எங்கே போயிட்டான்?
கீழே டியூஷன் போயிட்டான்.
கீழே தர டியூஷனா? சரி சரி.
டியூஷன் கீழே தெருவில் டியூஷன் படிக்கிறானா? சரி சரி படிக்கட்டும். நீங்கள் இது மாதிரி சிரமப்படுறீங்க தான் உங்களுக்கு வந்து பாய் தலைகாணி, பெட்ஷீட்டு, மளிகை ஜாமான், காய்கறிலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க சிங்கப்பூர்லேருந்து ராயன். நாங்கள் தர்றோம், வாங்கிக்கோங்க. இந்த புடி தம்பி, இதை புடி.
ஆ பிடிங்க பிடிங்கப்பா.
குடும்பம் தண்ணிக்குள்ளே கிடக்குன்னு சொல்லிட்டு ராயன் அந்த பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே இருக்கீங்களே உதவி செஞ்சுருக்கீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. பிள்ளைங்களுக்கு உங்கள் ஆசீர்வாதம் எனக்காக உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறோம். ரொம்ப நன்றி.
அக்கா அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இருக்கீங்களா? இவங்க பாருங்க, 20 வருஷமாக உடம்பு முடியாமல் எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு நடக்க முடியாமல் அப்படியே தான் இருக்காங்க. சின்ன கை குழந்த மாதிரி தான் அந்த பையன் வச்சுக்கிட்டு இருக்காப்புல. அவங்க வீட்டுக்காரு எல்லா துணிமணி மாற்றி விடுறதுலேருந்து அனைத்து குளிப்பாட்டி விடுறதுலேருந்து சாப்பாடு பறிக்க விடுறது வரையும் இந்த வீட்டுக்காரர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இந்தாங்க, அவங்களுக்கு வந்து பாய் தலைகாணி பெட்ஷீட்லாம் கொடுத்துருந்தோம்ல கட்டலாம்.
சரி சரி சரி
இதை நீங்கள் வச்சுங்க, பாய் தலைகாணி பெட்ஷீட்லாம் இருக்குது, இதில் நீங்கள் படுத்துங்க.
சரி. இந்த இது போல் பொருள் வாங்கி கொடுத்துருக்கீங்க சிங்கப்பூரில் ராயண்ணனுக்காக சொல்கிறேன், நன்றி செலுத்துக்கிறேன். அந்த குடும்பத்தை கஷ்டத்தை பார்த்து அவங்க நீங்கள் இவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
இப்படி தான் பேசுவாங்க.
அப்படிதான்.
இந்த ஊருக்காரனை ஒருத்தர் இருக்காங்க, அந்த அண்ணனையும் கேட்பேன். ஏன்னா இந்த தம்பி சொல்கிறாப்புல 20 வருஷமாக இந்த அம்மா படுத்த படுக்கையில் இருக்காங்கன்னு.
ஆமாம், 20 வருஷமாக அந்த அம்மா வந்து கை காலெல்லாம் விளங்கலை, நரம்பு அடிபட்டுருக்கு. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த பையன்தான் சாதமெல்லாம் அள்ளி ஊட்டிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த பையன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த குடும்பத்தை வச்சு இந்த பொம்பளை பிள்ளைய வச்சு தாங்கிக்கிட்டு இருக்கான். சோறு வரலையும் அவன் தான் ஊட்டுறான், துணிமணி வரலையும் அவன் தான் மாற்றுறான். ஆனாலும் இந்த குடும்பத்துக்கு நீங்கள் உதவி பண்ணதுக்கு அவர் பேர் என்ன, ராயனா?
சிங்கப்பூர் ராயன் அண்ணன் தான் எப்போ வாங்கி.
சிங்கப்பூர் ராயணனுக்காக நன்றி. அந்த குடும்பத்தார், அந்த புள்ள குட்டிங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் ஆண்டவருக்கு நான் பிரார்த்திக்கிறேன்.